Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். MIND BEAT சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போதான் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயமுமே நடக்கணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு. ஒரு நாள் ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு வாலிபன் நடந்து போயிட்டே இருந்தாங்க. என்ன முயற்சி எடுத்தால் நம்ம வாழ்க்கையில் உயரலாம், நாம் எடுக்கிற முயற்சி வெற்றி அடையுமா, நாம் நினைக்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு அவனுக்கு அவனே கேள்வி கேட்டுக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ அந்த கடற்கரையில் வந்து ஒரு ஞானி உட்கார்ந்துருக்காரு. அவர்கிட்ட தான் போய் கேட்போமே அப்படின்னு அவன் கிட்ட போய், ஐயா நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த ஞானி சொல்றாரு, இந்த கடற்கரையில ஒரு சிறப்பு இருக்கு, அது உனக்கு தெரியுமா? இல்லை ஐயா தெரியாது. ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன். கடற்கரையில கிடைக்கக்கூடிய ஒரு சிப்பியில உன்னோட பேரு எழுதி இருக்கும், அது உனக்கு தெரியுமா? அந்த சிப்பிய நீ கண்டுபிடிச்சனா நீ நினைக்கக்கூடிய எல்லா விஷயமுமே நடக்கும்னு சொல்லிட்டாருங்க ஞானி. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. உடனே அவன் இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் தன்னோட பேர் உள்ள சிப்பிய தேடி கண்டுபிடிக்கிறதே சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தேடிட்டு கொஞ்சம் அலுப்பா இருக்கு. அவர் சொல்றது உண்மையா இருக்குமா, நிஜமாவே சிப்பியில நம்மளோட பேர் இருக்குமா, அவர் சொன்னதை கேட்டுட்டு தேடிட்டு இருக்கமே அப்படின்னு சலிப்பால அந்த ஞானி மேல சந்தேகமும் வந்துருச்சு. அதனால தேடுறத பாதியிலேயே விட்டுட்டு ரொம்ப சோர்ந்து போய் அந்த கடற்கரை மணல்லையே படுத்துட்டான். ஞானி வந்து நிக்கிறாரு. ஏப்பா உன்னோட பேர் உள்ள சிப்பிய தேடலையா, இல்ல கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல ஐயா, நான் அதை தேடினேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் உண்மையிலேயே என் பேர் உள்ள சிப்பி கிடைக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு எனக்கு, அதான் வந்துட்டேன்னு சொல்றான். அப்போ அந்த ஞானி என்ன பண்றாருங்க, சிரிச்சுட்டு தன்னோட கையில இருக்கக்கூடிய சிப்பியை அந்த பையன்கிட்ட காமிக்கிறாரு. அதுல அவனோட பேர் எழுதின ஒரு சிப்பி இருந்தது. அதை பார்த்துட்டு அவனுக்கு அளவில்லாத சந்தோஷம். நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்களா ஐயா, எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறான். இல்ல, உன்னோட பேர் உள்ள சிப்பி உனக்கு வேணும்னா நீ தான் தேடி கண்டுபிடிக்கணும், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையில இருந்த சிப்பியை அப்படியே கடல்ல வீசி எறிஞ்சிட்டாருங்க அவரு. அப்ப என்ன பண்றாங்க, திரும்பவும் போய் தேட ஆரம்பிக்கிறான். சோர்ந்து போகுது. ஆனாலும் ஞானியோட கையில அந்த சிப்பியை பார்த்தோம் இல்லையா, அதனால கண்டிப்பா தேடி நம்ம கண்டுபிடிக்கணும் உறுதியோட அதே நினைப்போட தேட ஆரம்பிச்சான். ஒரு சில மணி நேரங்கள்ல அந்த சிப்பியையும் அவன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்ச அந்த நொடியிலேயே அந்த ஞானி அவன் முன்னால நின்றுட்டு, கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறார். அவனும் ஆமா ஐயா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றான். அப்ப ஞானி சொல்றாரு, என்ன ஆச்சரியம், முதல்ல போய் தேடினேன், உனக்கு கிடைக்கவே இல்லை, சோர்ந்து போயிட்டு திரும்ப மணல்ல வந்து உட்காந்துட்டேன். இப்போ மும்முரமா தேடி கொளுத்துற வெயில்ல தேடி கண்டுபிடிச்சிட்டியே, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. ஆமா ஐயா, முதல்ல அந்த மாதிரி ஒண்ணு இருக்கா அப்படின்னு சந்தேகம் வந்ததுனால தேட தோணல, வந்து படுத்துட்டேங்க. அப்புறம் உங்க கையில பார்த்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த சந்தேகம் இல்லாம நம்பிக்கை வந்தது, நேரத்தை பார்க்காம தேடன எனக்கு கிடைச்சிடுச்சு ஐயா அப்படின்னு சொல்றான் சந்தோஷமா. தேடி கண்டுபிடிச்சணும்னு உறுதியோட நான் தேடினால நேரம் போனதும் தெரியல, கொளுத்துற வெயிலும் எனக்கு தெரியல, கிடைச்சிடுச்சு அப்படின்னு ஞானி சொல்றாரு. அப்பா, நீ தேடின உன்னுடைய பேர் உள்ள சிப்பியில கிடையாது உன்னுடைய எதிர்காலமும் உன்னுடைய ஆசைகளும் நினைத்தது நடக்கிறதும். முதல்ல நம்பிக்கை இல்லாம தேடினால உனக்கு அந்த சிப்பி கிடைக்கல. அதுக்கப்புறம் உறுதியோட சந்தேகம் இல்லாத சோர்வடையாம நீ தேடுன இல்லையா, அதுலதான் கிடைச்சது உனக்கு சிப்பி. சந்தேகம்ன்றது எப்பவுமே ஒரு விஷயத்த உறுதியா செய்யறதுக்கு விடாது. இது எனக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி அப்படின்னு நினைச்சிட்டு அயராம உறுதியோட சோர்வடையாம சந்தேகம் இல்லாம உழைக்கும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை உனக்கு சொன்னேன்பா. ஒரு பெரிய பாடம் கிடைச்சதுன்ட்டு அந்த கடற்கரையிலேருந்து அந்த வாலிபன் வீட்டுக்கு போறாங்க. ஒவ்வொருத்தருமே ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா மனசுக்குள்ள அது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதுன்ற அந்த சந்தேகம்தான் உங்களை செய்ய விடாம தடுக்குதுங்க. குறிக்கோளோட சந்தேகத்தையும் சேர்த்து கட்டிக்கிட்டு போறனால எந்த விஷயத்தையுமே உறுதியா செய்ய முடியறது கிடையாது. எப்பவுமே எந்த விஷயத்திலுமே உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திக்காதீங்க. சந்தேகம் ஏற்பட்டாலும் உடனே உங்களுடைய மனசை கேட்டு அதை உறுதி செஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில எப்பவுமே எந்த விஷயத்துக்குமே சந்தேகமே வேண்டாங்க. அந்த இளைஞனுக்கு ஞானி சொன்னது மாதிரி சிப்பியில எழுதப்பட்ட பெயர் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயமுமே நடக்கணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு. அதனால உழைக்க ஆரம்பிங்க, சோர்வடையாதீங்க, சந்தேகப்படாதீங்க. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற எண்ணத்துல இப்பவே எந்த வேலையா இருந்தாலும் தொடங்குங்க. வெற்றி உங்களுக்கு. இந்த வீடியோவை பாருங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.